இறைவனுக்கே வல்லோன் அவனே துணை நமக்கே. ஆன்றோர்களே, அவையோர்களே, சான்றோர்களே, சாதிக்க பிறந்த எனது அருமை சக மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவர் மீதும் என் மீதும் நம்மை படைத்த இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. இன்றைய தினம் நாம் இங்கே எதுக்கு ஒன்று குழுமிருக்கிறோம் என்கின்ற நோக்கம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்துல நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய கதை வந்து வெறும் சாதாரண கதையாக இல்லாமல் உங்களோட உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த லட்சியத்திற்கு இன்னும் வேகம் ஊட்டக்கூடிய ஒரு கதையாக இருக்கும் நம்பி என்னுடைய இந்த கதையை துவங்குகிறேன். உங்களுடைய காதுகளை அடுத்த சில நிமிடங்களுக்கு எனக்காக தாருங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கதை வந்து ஹீரோ கிடையாது, வெறும் ஹீரோயின் தான். இவங்க வந்து ஒரு மாநிலத்துல பிறக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு இந்தியாவுல யூபியில பிறக்கிறாங்க. இவங்க பிறந்ததுல இருந்து இவங்களை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளே ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப ஆர்வம் உடையவங்களாக இருக்கிறாங்க. அவங்க அதுல நிறைய சாதிக்கிறாங்க. அப்படி சாதிக்கக்கூடிய நிலைமையில குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு இருபத்தி ரெண்டு வயது இருக்கும்போது அவங்க அவங்க வேலைக்காக டெல்லிக்கு செல்றாங்க. எப்படி ஒரு ரயில்ல செல்றாங்க. ரயில்ல போகக்கூடிய நேரத்துல அவங்க இருக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட்ல திடீர்னு ஒரு நாலு திருடர்கள் உள்ள பூந்துடுறாங்க. உள்ள பூந்த உடனே இவங்க இவங்களை டார்கெட் பண்ணி இருக்கிறாங்க. இவங்க கிட்ட இருக்க நகையெல்லாம் எடுக்கணும் அப்படின்ற எண்ணத்துல பண்றாங்க. இவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் வீரர் அப்படின்றதுனால அவங்க நாலு பேரையும் எதிர்க்கிறாங்க, பயங்கரமா எதிர்க்கிறாங்க. ரொம்ப கடினப்பட்டு அவங்கள ரயில்ல இருந்து கீழே தள்ளி விடுறாங்க. ஓடக்கூடிய ரயில்ல இருந்து கீழே விடுறாங்க. கீழே வந்து ஒரு கான்சியஸ் இல்லாத நிலைமைக்கு, மயக்க நிலைக்கு போறாங்க. திரும்பி ஒரு கட்டத்துக்கு பிறகு எந்திரிச்சு பாக்குறாங்க. தன்னுடைய ஒரு காலை தொட்டு பாக்குறாங்க, சிதஞ்சு இருக்குது. இன்னொரு காலை தொட்டு பாக்குறாங்க, எலும்புகள் உடைந்து இருக்குது. சரி, அடுத்த ரயில் தண்டவாளத்துல இருக்காங்க, அடுத்த ரயில் இது இடிச்சிடக்கூடாது, எப்படியாவது நகர்ந்துடணும்னு சொல்லி நகர்றாங்க. நகர முடியல. அடுத்த ரயிலையும் இடிக்கப்படுறாங்க. இவங்களுடைய முதுகு தண்டு எலும்பு உடையப்படுகிறது. இப்படி உடல் முழுக்க பாதிப்பு. காலையில நாலு மணிக்கு இந்த சம்பவம் நடக்கிறது. சாயங்காலம் ஐந்து மணிக்கு ரெஸ்கியூ டீம் இவங்களை காப்பாத்தி இவங்களை ஒரு மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. மருத்துவமனையில சேர்த்ததற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் பேசுறது இவங்களுக்கு கேக்குது. என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கிட்ட அனஸ்தீசியா கிடையாது, மயக்க மருந்து கிடையாது. மயக்க மருந்து இல்லாம ஒரு காலை எடுத்தாகணும், மயக்க மருந்து வர லேட் ஆகும். அப்படி ஒருவேளை நம்ம அனஸ்தீசியா வர வரைக்கும் வெயிட் பண்ணா ரெண்டு காலை எடுக்க வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த பெண்மணி கேட்ட உடனே சொல்றாங்க, நீங்க அனஸ்தீசியா இல்லாம பண்ணுங்க, ஏன்னா அது ரொம்ப வலிக்கும். ஏன் அப்படி கேக்குறீங்கன்னா, ஏன்னா நான் தண்டவாளத்துல காலைல நாலு மணிக்கு இருக்கும்போது நிறைய எலிகள்லாம் வந்து என் காலை கடிச்சுது, நாய்கள் என் காலை பிடிச்சி இருக்கும்போது நான் கல்லை தூக்கி எறிஞ்சேன், அந்த வலியோடைய கொடுமையாக இருக்கும் போது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே அனஸ்தீசியா இல்லாமல் அவங்களுக்கு சர்ஜரி பண்ணப்படுது. சர்ஜரி பண்ணி அடுத்த நாள் காலையில பத்து மணிக்கு அவங்களுக்கு அனஸ்தீசியா வருது. அப்ப அந்த நாள் இரவு அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்க. அந்த முடிச்சதற்கு பிறகு அடுத்த நாள் காலையில பண்ணி மூணு நாள் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. மூணு நாளைக்கு பிறகு அவங்களுடைய அவங்களுடைய உறவினர்கள்லாம் அவங்களை சுத்தி இருந்து பாக்குறாங்க. அந்த நேரத்துல அவங்களுடைய அஹ், தாய் மாமன் சொல்றாங்க, எவரெஸ்ட் ஏறலாமா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன கலாய்க்கிறீங்களா, கால் இல்லைன்னு சொல்லி காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இல்ல, அஹ் எவரெஸ்ட் ஏற இரண்டு கால் தவிர ஒரு கால் போதும்னா. இப்ப நான் சொ- அதே போன்று அவங்க எவரெஸ்டும் ஏறினாங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை வெறும் கதை கிடையாது, உண்மையில் நடந்த சம்பவம். இந்த அந்த வீர மங்கை யார் என்று சொன்னால் அருணிமா சின்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஏப்ரல் பதினொன்னாம் தேதி இந்த விபத்து ஏற்பட்டது. அவங்க தாய் மாமா சொன்ன ஒரே காரணத்திற்காக அடுத்து ம- ஏ- மே மாதம் இருபத்தி ஒண்ணாம் தேதி எவரெஸ்ட், அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மே மாதம் இருபத்தி ஒண்ணாம் தேதி எவரெஸ்ட் ஏறினாங்க. இந்த கதையிலிருந்து நாம் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து பெறக்கூடிய படிப்பினை என்ன? நமக்கு இரண்டு கைகள் கால்கள் இருக்கு, ஆனா நமக்கு மனதளவுல ஊனம் இருக்குது. அதனால சாதாரண ஒரு பிரச்சனை வந்தா கூட மனதளவுல பாதிக்கப்பட்டு நம்ம ஒரு ந- ஒரு ரொம்ப கஷ்டமான நிலைமைக்கு போயிடுவாங்க. ஆனா அவங்க தன்னுடைய காலை இழந்து உடல் முழுக்க பிளேட் வைக்கப்பட்டாலும் கடினமாக இது பண்ண அந்த நேரத்திலும் அவங்களுடைய விடாமுயற்சி அவங்களை பெரிய வெற்றிக்கு அழைத்து சென்றது. எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதை சாதனைகளாக மாற்றக்கூடிய நல்ல மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறி எனது இந்த உரைக்கு திரையிடுகிறேன். உங்கள் அனைவர் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகும்.